திங்களும் மும்மாரினுவாராதும்.
ஆமா.
நீரோடு நிலம் பெருகி வாழும் வையகமெல்லாம் பேரோடு புகழோடு கீர்த்தியோடு அமர்ந்து கொண்டிருக்கும் நகரமாக திகழ்கின்ற,
ஆமா, திகழக்கூடிய
வெற்றிக்கொடி பறந்தாடும்.
சரி.
இந்த வில்லுக்குறிமா நன்னகரத்தில் அழகான மடையார்களும் நன்னரில்,
ஆமா.
பேசும் தெய்வமாக அருள் கொடுக்கும் நாயகனாக அமர்ந்து கொண்டிருக்கின்றார்.
சரி, யார் யாரோ?
அந்த சிவனுடைய அம்சத்திலே தோன்றியிருக்கின்ற சிவசுடலை மாடசுவாமி அம்பிகை இசக்கியம்பாளுடைய, இந்த கொடை விழா, பெருவிழா, பெருவிழா.
ஆமா, திருவிழா.
அதை சீரும் சிறப்புமாக நடத்திக் கொண்டிருக்கின்ற விழாக்குழுவின் தலைவர்களையும்,
ஆமா,
இங்கு அமர்ந்து கொண்டிருக்கின்ற அன்புமிக்க தாய்மார்கள், பாசத்துக்குரிய பெரியவர்கள்,
பெரியவர்கள்,
சுற்றுவட்டார பொதுமக்கள், வருங்காலத்து வாலிப இளம் சிகாமணிகள், வாலிபர் பட்டாளங்கள்,
ஆமா, சரி,
ஆமா,
அனைவருடைய பாதங்களை பணிந்து கொண்டு
கொண்டு
வருடா வருடம் இந்த ஆண்டவனுக்கு அழகாக சிறந்த ஒரு கொடைவிழாவை சென்றவை சீரும் சிறப்புமாக நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா, இருக்கிறார்கள் அல்லவா?
ஆண்டவருடைய சன்னிதானத்தில் நேற்று முதலாக ஆரம்பம்.
சரி, ஆமா,
கொடை விழா. நேற்று வில்லிசை வேந்தர்கள், ஐயன் சரசாவுடைய கதை, பெருமாள், இன்னும் காலசுவாமியுடைய கதைகளை பாடியிருப்பார்கள்.
சரி, ஆமா,
ஆமா.
சரி,
இன்று ஆண்டவன் சிவசுடலை மாடனுடைய, இன்று அவருடைய பூஜை அல்லவா?
ஆமா, சரி,
அந்த சிவ சுடலை மாடன் தோன்ற வேண்டும்.
வேண்டும் வேண்டும் அல்லவா?
கையிலே பிறந்து கையிலே கனக வரங்கள் எல்லாம் பெற்று,
சரி,
சொன்ன சொல்லை காப்பாற்றி அழகாக சுந்தர புருஷனாக அமர்ந்து கொண்டிருக்கின்ற,
சரி,
சுடலின்றி உதித்த தூயவனாக விளங்கும்,
விளங்கும்
அக்கினியிலே பிறந்தவன்
பிறந்த மகன் அல்லவா?
சுடர் அல்லவா?
ஆமா, சிவ சுடலை மாடன் அல்லவா?
அந்த சிவ அம்சமாக தோன்றிருக்கின்ற சிவசுடலை மாடன் தோன்ற வேண்டும்.
வேண்டும் வேண்டும் அல்லவா?
எங்கே தோன்றுகிறார்?
ஆமா, எங்கே தோன்றுகிறான்?
எப்படி தோன்றுகிறான்?
அந்த மாடன் தோன்ற வேண்டும் அல்லவா?
சரி,
நல்ல சுடலையோட கதைகள் பாட
பாட
சுடலை மாடன் வருவார்.
பாட
அதை சுந்தரரும்
அருள்வார்
பாடுகிற நானும்
உன்னைய
அழகாக உனை தோழும்
தோழுவிய
நான் கூறுகிறேன் நானும்
உன்னைய
குற்றம் குறைகள்.
அந்த பொண்ணு வெள்ளிகையிலே யார்கள் குழுவீர் பகவானும் பார்வதியா மதுடனே பெருமாளம் பெருமையுடன் அமர்ந்திருந்தார். இந்திரலோகமாதில் இந்திரோடு இந்திராணியா எமலோகம் நலமதிலே எமனோடு சாமலையா அந்த கைகளில் அமர்ந்திருந்தார். முக்கோடி தேவர்கள் 33 கோடி தேவர்கள் முனிவர்கள் ரிஷிமாரா 48,000 ரிஷிமாரா. அகசியரம் அழகியரா அழகு மாமூலிவர் சுடரோடு நாரதனா சோதி மார்க்கண்டையும் கொழுவீர். ஆதிவழி கையிலே கையிலே அருளாலே.
அரணருளாலே அருளாலே
ஆதிவழி கையிலே
அரணருளாலே அருளாலே
அருளாலே அருளாலே.
ஆதி வெள்ளிங்கிரிகள மாமலையில் அணுவுக்கும் அணுவானவன் பெரிதுக்கும் பெரிதானவன் ஆதி அந்தம் இல்லாத அருள் பெரும் ஜோதி
ஆமா,
ஆமா, தனிப்பெரும் கருணை.
தனி பெருங்கருணை அல்லவா?
அந்த ஆண்டவனாக விளங்குகின்ற சிவபெருமான் அம்மை உமையாள் ஆதிபராசக்தி சக்தியோடு துணையாக அமர்ந்து அந்த சர்வலோகமெல்லாம் இறைவனுடைய அருளால் நான்முக கடவுளாக பிரம்மன் படைத்தார்.
ஆமா, சக்தியோடு. ஆமா, நான் படைத்தான் அல்லவா?
எப்படி படைக்கிறார்?
எப்படி எப்படி?
எப்படியோ?
ஈரேழு புவனங்களை படைத்தார்.
சரி.
1008 அண்டாட்சரம், 264 புகழம்,
ஆமா ஆமா, புவனங்களை படைத்தான் அல்லவா?
108 பிண்டங்கள், சப்த சாகரம் எல்லாம் படைத்து கடல் பாதி, மலைகள் பாதி, நிலங்கள் பாதி, அப்படி மூன்றாக படைத்து அதிலே மறு சிவங்களாக இருக்கின்ற உயிர் இனங்களை இறைவன் படைத்தார்.
சரி. படைத்துக் கொண்டு சரி, மலைகள் பாதி, ஆமா, பாதியாக படைத்துக் கொண்டு ஆமா, இறைவனானவன் படைக்கிறான் அல்லவா?
சின்ன உயிராக இருக்கின்ற சித்தரும்பு, பெரிய உயிரும் அதே ஆறு.
சரி. ஆமா
ஆமா,
ஆண்டவருடைய அருளால் ஓர் அறிவு முதலாக ஆறு அறிவு ஜீவன் வரைக்கும்
ஆமா, ஆறறிவு சிவராசிகள் வரைக்கும் படைத்தான் அல்லவா?
பகவானோட அருளாலை
பரமனோட அருளாலே
படைத்தானே அந்த பிரம்ம தேவன்.
படைத்தானே பிரம்மதேவன்.
பிரம்மனோட அருளாலே அருளாலே
அருளாலே
படைத்ததோடு உயிரே உயிரே
பிரம்மனோட அருளாலே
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 அந்த படைத்ததொரு மனுஷனுக்கு அந்த பகவானுடைய அருளால் ஈரேழு உலகமெல்லாம்
உலகமெல்லாம்
படைக்கப்பட்ட உயிர் ஜீவன்களுக்கெல்லாம் ஆண்டவனாகிய பகவானுடைய அருளால்
ஆமா, அருளால் அருளாலே அல்லவா?
அத்தனை ஜீவனுக்கு இறையிழக்க வேண்டும். அம்மா பார்வதி,
பார்வதியான உமையவளே,
உன் கையினால் நாளை திரைவாரி கொடுப்பாய் என்று
சரி, ஆமா, நாதரிடம் கொடுப்பாய் என்று சொன்ன போது
நாதன் பகவானுடைய அருளால் சொன்னவுடனே அம்மை ஆதி பராசக்தியான உமையவள் நாளை திரையெடுத்து நாதன் சிவன் கையில் கொடுக்கிறார்.
அருளால் அருளாலே என்ன பண்ணுகிறார்? கொடுக்கிறார் கொடுக்கிறார் அல்லவா?
அந்த திரையெல்லாம் வாங்குவாள் ஆண்டவன் சிவபெருமான். நாளை திரைவாரி நாதன் பகவானும் உமையவர் திரைவாரி உத்தவர் சிவபெருமான் படைத்து விட்ட மனுக்களுக்கு மனுக்களுக்கு படியளக்க வருவார் வருவாரம் பகவான் வருவாரா. படியளக்க வருவாரா. ஆண்டவன் அருளா.